ஹலோ, இந்த டாடா ஏசி வாங்குறவங்க இதனுடைய இது உண்டானதெல்லாம் சொல்கிறோம், நல்லா பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸு எதுவும் இல்லை, டேக்ஸ் மட்டும் இருக்குது. டயரு நாலு அஞ்சு ஒரிஜினலு, தொட்டி ஒரு சுமாராக இருக்கும், கேபினும் சுமாராக இருக்கும். இது சேல்ஸுக்கு இருக்குது. சேல்ஸுக்கு இருக்கிற இடம் வந்து கண்ணமநாயக்கனூர். என்னோடய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று. இதனுடைய விலை வந்து எண்பதனாயிரரூவா கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். வந்து பாருங்கள், பிடிச்சா கொஞ்சம் முன்னையே பின்னையே ஏதோன்னு பேசிக்கலாம். இன்ஜின் வேலை ஃபுல்லாக வேலை செஞ்சுருக்குது. ஒரு லட்சம் கிலோமீட்ரு வாரண்டியோடு இருக்குது. கீர் வந்து மூணு தான் விழுகு, நாலு நாலாவது கீர் விழுகாது.